Hi friends, Tamil Android tips பக்கத்துலேருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எங்களுக்கு ஃபேஸ்புக் யூடியூப் வீடியோக்களை டவுன்லோட் பண்ணுற லிங்க் அனுப்பிச்சுடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோ. நம்ம ஃபேஸ்புக் யூடியூப் வீடியோக்களை எப்படி ஒரே கிளிக் பண்ணி ஹெச்டி தொழில்நுட்பத்தில் பக்காவாக தெள்ள தெளிவாக எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறப்பட்ட நல்ல ஒரு விஷயத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய அப்ளிகேஷன் இருக்கலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல கிளிக் பண்ணி நம்ம இந்த அப்ளிகேஷன் மூலிமா பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்க முடியும். சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணாதவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இப்போ அப்டேட் கொடுத்துருக்காங்க. அப்டேட் கொடுத்துருந்த வெர்ஷன் வந்து பக்காவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ உங்கள் ஃபேஸ்புக்லேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வீடியோவோ நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு அமேசிங்கான வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துங்க. எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு தெரியாதவங்க மேலே மேலே ஒரு வீடியோ டேப் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. அந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் பாருங்கள் ஃபேஸ்புக் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணி உங்கள் ஃபேஸ்புக்கை வந்து லாகின் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிடுங்க. இப்படி ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் இதுலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லாம் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நான் இந்த வீடியோ வந்து நான் வந்து இப்போ நான் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்போ நினச்சேன்னா ஜஸ்ட் நான் இதை வந்து நான் ஒரு கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணிட்டேன் கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா கீழே பாருங்கள் இந்த டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க. அந்த டவுன்லோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு வந்து இப்போ வந்து இந்த ஃபார்மேட்டில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கும். அதனோட அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதனோட சைஸ் என்ன அப்படிங்கிறதும் இதில் வந்து கேட்டுரும். நான் இதை வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு கிளிக் பண்ணிட்டேன்னா போதும். பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்படி தான் நம்ம வந்து ஃபேஸ்புக் வீடியோக்களை வந்து ஒரே கிளிக் பண்ணி வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ நான் யூடியூப்புக்கு வரேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இதோ இங்கே பாருங்கள், யூடியூப்பை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதை ஏதாவது ஒரு மூவியை வந்து செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து பாருங்கள் இந்த கேங்ஸ்டார் இந்த படத்தை வந்து நான் இப்போ நான் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா இதோ பார்த்தீங்கன்னா உடனே ப்ளே ஆகிடும். இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்தால் தான் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய நெட்டை பாருங்கள், என்னுடைய ஒய்ஃபை டேட்டாவை பாருங்கள். இருந்தாலும் என்னால் இது இதில் வந்து ப படத்தையும் பார்த்துக்க முடியும். இப்போ நான் டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்போ நினச்சேன் அப்படின்னா கீழே பாருங்கள் ஒரு அம்புக்குறி இருக்குது பார்த்தீங்களா. இதை நான் வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சௌகரியம் எந்த குவாலிட்டியில் வேணால் பக்காவாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து எனக்கு எம்பி த்ரீயாக தான் வேணும் அப்போ நினச்சா கூட இந்த முழு படத்தையே கூட பாருங்கள் நம்ம எம்பி த்ரீயாக கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து படமே வந்து டவுன்லோட் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ஸ்டாகிராமு, டெய்லி மோஷன், ட்விட்டர் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஃபன்னி வீடியோ இப்போ அதாவது இப்போ நீங்கள் இந்த ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தமாக ஒரு வீடியோ அமுச்சு விட்டுக்கணும் அப்போ நினச்சிங்கன்னா பாருங்கள், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த ஃபன்னி பார்த்தீங்கன்னா இந்த ஃபன்னி வீடியோஸ் ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு video, amazing video, YouTube special video, டிப்மஸ் video, Bollywood video எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் வந்து முப்பது செகண்டோ ஐம்பது செகண்டோ இல்லை ஒன்றரை நிமிஷமோ இது மாதிரிப்பட்ட ஏகப்பட்ட வீடியோ இருக்கும். இதில் நீங்கள் தேவைப்பட்ட வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்க முடியும். கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நம்மளுக்கு தான் தேவையில்லையா அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம், மற்ற நிறைய பேர்த்துக்கு வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் புதுப்பிடம், அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹெச்டி முறையில் எனக்கு வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரிப்பட்டவங்களுக்காவது கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஷேர் பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலை சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay okay bye.